என்னப்பா எப்போ வருவ?
இதோ இந்த ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க மேடம். இதோ இப்போ பக்கத்தில் வந்துட்டேன், வந்துடுறேன்.
சரி, வரும்போது ஒரு வாட்டி தான் காலிங் பெல் அழுத்தணும், புரியுதா?
சரிங்க மேடம், ஓகே.
ஓகே. டேய், உன்னை ஒரு வாட்டி தானே நான் அழுத்த சொன்னேன்,
சாரிங்க மேடம், மறந்துட்டேன்
மறண்டியா? அப்போ எனக்கு அவ்வளோதான் மரியாதையா?
மேடம். வந்த வேகத்தில் அமுக்கிட்டேன் மேடம்.
வர வேகத்தில் மூளையை கழட்டி வச்சுட்டு வந்துருவியா? அவ்வளோ திமிரா உனக்கு?
அப்படிலாம் இல்லை மேடம்.
உனக்கு ரேட்டிங் லெஸ் பண்ணா ஆர்டர் லெஸ் ஆகிடும்ல.
ஐயோ மேடம், அப்படிலாம் பண்ணிடாதீங்க மேடம்.
நீ என்னோட ஈகோவை டச் பண்ணிட்ட.
மேடம், இதில் சம்பாதிக்கிற காசு வச்சு மேடம் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டுருக்கேன். ப்ளீஸ் மேடம், பண்ணாதீங்க
சரி சரி, அழுவாத. நீ ஏன் இவ்வளோ லேட்டு?
மேடம். நீங்கள் ஆர்டர் போட்ட ரெஸ்டாரண்ட் தான் மேடம் லேட் பண்ணிட்டாங்க.
நீ சும்மா கதை விடாத.
ஆ ப்ராமிஸா மேடம்.
சரி சரி, எவ்வளோ ஆச்சு?
ஆயிரத்தி இரநூத்தம்பது.
சரி, நீ போய் ரோட்டில் நில்லு போ.
ம்
ஆ, நல்லா இருந்துச்சுடி.
மேடம், என்கிட்ட சேஞ்ச் இல்லைங்க மேடம்.
ஒன் மினிட், என்கிட்டயும் சேஞ்ச் இல்லை.
நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்க மேடம், நான் போகணும்.
இருடி, நான் கால் பண்ணுறேன். என்ன சொன்ன?
மேம், நீங்கள் தானே வாங்கினீங்க, அப்போ நீங்கள் தான் போய் எடுத்துகிட்டு வரணும், போங்க.
ஏன்டா அஞ்சுக்கும் பத்துக்கும் டெலிவரி பண்ணுற நாய் நீ எனக்கு நீ ஆர்டர் பண்ணுறியா?
மேடம், கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க.
உனக்கு என்னடா மரியாதை? எனக்கு தான் நீ மரியாதை தரணும். போ, சேஞ்ச் வாங்கிட்டு வா போ.
முடியாது மேடம்.
அப்போ நான் காசுலாம் தர முடியாது போ.
ஏ பிரியா,
ஆ, ஏம்மா என்ன அடிச்ச?
ஏய் யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாது உனக்கு?
அம்மா அவன் தான் அம்மா சேஞ்ச் தரல.
நீ தானடி வாங்கின, நீ தான் கரெக்டா சேஞ்ச் கொடுக்கணும்.
நீ ஏம்மா அவனுக்கு சப்போர்ட் பண்ற?
ஏய் நான் இருக்கும் போதே நீ இவ்வளோ பேசுற, அப்போ நான் இல்லைன்னா எவ்வளோ பேசியிருப்ப? பாவம் அந்த பையன் பொறுமையா இருக்கான்.
அதெல்லாம் விடுங்க மேடம். இவங்க மட்டும் இல்லை, இன்னும் சில பேர் அவங்ககிட்ட காசு இருக்குன்னு எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க. எங்களுக்கு அது பழகிருச்சு மேடம்.
இல்லப்பா, நான் அவளை ரொம்ப செல்லமா வளர்த்துட்டேன், காசு இருக்குன்னு சொல்லி வளர்த்துட்டேன். அதான் அவளுக்கு யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல.
நீங்கள் அவங்ககிட்ட காசு இருக்குன்னு சொல்லி வளர்த்தது தப்பு இல்லை மேடம். ஆனால் அந்த காசை எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுன்னு சொல்லி வளர்த்துருக்கணும். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இதோ பாருமா, மேலே இருக்கவங்க கீழே போகிறதும் கீழே இருக்கிறவங்க ஒரே நைட்டில் மேலே போகிறதும் எல்லாம் நம்ம டைமை பொறுத்து இருக்கு. ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசு, புரியுதா?
ம்,
சரி மேடம், எனக்கு டைம் ஆயிடுச்சு. எனக்கு டைமோட அருமையும் தெரியும், காசோட அருமையும் தெரியும். அதை விட அடுத்தவங்களை எப்படி மதிக்கணும்னு தெரியும். நீங்கள் காசு கொடுங்க மேடம், நான் கிளம்புறேன்.
எவ்வளோ பாச்சு?
ஆயிரத்தி இரநூத்தம்பது மேடம்.
ஆயிரம். ம் இந்தா.
சரிங்க, thank you madam. வரேன் மேடம்.
சாரிம்மா, இதுக்கு மேலே ஒழுங்கா இருக்கேன்.
ஏய், நான் வீட்டில் சமைச்சு வச்சுட்டு போனால் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டதும் இல்லாமல் பாவம் அந்த பையனை வேற கஷ்டப்படுத்தியிருக்க.
மா மா
உன்னை என்ன பண்றேன் பாரு, உன்னை அடிச்சு வளர்க்கணும்டி.
மா.
ஆ ஹலோ மேடம், லொக்கேஷன் வந்துட்டேன்.
ஆ தம்பி, ஒய்ஃப் வருவாங்க, நான் வெளியில் வந்துட்டேன், அவங்ககிட்ட கொடுத்துரு.
ஆ டோர் ஸ்டெப் வரைக்கும்.
டோர் ஸ்டெப்புக்கெலாம் ஒன்றும் வர வேணாம், காம்பவுண்டுக்கு வெளியில் நின்று அவங்க வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. சரியா? உள்ளாரெலாம் எதுவும் போகாத.
சரிங்க.
ஏய், நீ ஏன் காம்பவுண்ட்குள்ள வந்த?
இல்லை ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதான் கொடுக்கலான்னு உள்ள வந்தேன்.
எவ்வளோ லேட் ஆனாலும் வெயிட் பண்ணி கொடுத்துட்டு போகணும், அதானே உன் வேலை.
ஆ உங்களுக்கு வெயிட் பண்ண என் வேலை போயிரும்ல, நெக்ஸ்ட் ஆர்டர் எடுக்கணும் அதான்.
ஏய், என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் வாங்க முடியும். என்கிட்ட சும்மா நியாயம் பேசாத, கிளம்பு.
அக்கா அதனால தான் உங்கள் வீட்டு டோர்கிட்ட நான் வரேன்னு சொன்னேன்.
உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்பி எப்படி வீட்டுக்குள்ளே விடுறது? அதான் வெளில நிற்க சொன்னேன்.
நாங்கள் என்னக்கா பண்ணோம்?
டெலிவரி கொடுக்குறவன்னு வீட்டுக்குள்ளே வந்து ஏதாச்சும் திருடிட்டா? இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியாது. அதுவும் உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்பவே கூடாது. பார்த்தாலே பொறுக்கி மாதிரி இருக்க.
அக்கா கொஞ்சம் மரியாதையாக பேசுங்கக்கா.
ஓ, சாருக்கு கோவம் வந்துருச்சோ? நீ தான் என் வாயை கிளறுன. பேசாம போ, போய் வீடு வீடா பிச்சை எடு. ஆ சாரி, பார்சல் கொடு போ.
ப்ரோ எப்படி இருக்கீங்க?
ஏ பிரியா, இவனை உனக்கு தெரியுமா?
ஆ நான் அன்னைக்கு சொன்னேன்ல, எங்கள் அம்மா கிட்டேருந்து ஒரு பையன் செயின் வாங்கிட்டு போகும்போது ஒரு அண்ணா அவரை அடித்து செயின் வாங்கி கொடுத்தாருன்னு.
ஆமா.
அந்த அண்ணா தான் இந்த அண்ணா. அண்ணா என் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கு, வாங்க அம்மா கிட்ட பேசிட்டு போங்க.
ஏம்மா நான் எதுக்கும்மா வீட்டுக்கெலாம்?
அண்ணா உங்களை மாதிரி நல்லவங்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்தா எனக்கு தான் சந்தோஷம்.
ஆ இன்றைக்கி வேணாம்மா, இன்னொரு ஆர்டர் எடுத்துட்டேன், இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன்.
அப்படியா? சரிண்ணா, இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என் வீட்டுக்கு வரணும். பாய்ண்ணா.
சரி பாய்மா. சரி பாய்.
Bye aunty.
ஆ சாரிப்பா, உன்னை தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு.
மேடம் நீங்கள் எதுவும் பேச வேணாம் மேடம். நீங்கள் என்ன மட்டும் சொல்ல, என்ன மாதிரி டெலிவரி ஆர்டர் எல்லாத்தையும் குறிப்பிட்டு தான் சொல்கிறீங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைப்பா.
மேடம் உங்களுக்கு இந்த வேலையோட கஷ்டம் தெரியாது மேடம். நீங்கள் ஜாலியாக ஆர்டர் பண்ணிடுறீங்க, ஆனால் டெலிவரி பண்ணுறதுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்படணும்னு எங்களுக்கு தான் மேடம் தெரியும். அந்த கஷ்டத்தை தாண்டி உங்ககிட்ட வந்தால் நீங்கள் அதோட கஷ்டப்படுத்துறீங்க.
இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியலப்பா. அதான்
உங்கள் வீட்டில் உங்கள் பையனோ தம்பியோ இந்த மாதிரி டெலிவரி வேலை பண்ணியிருந்தா நம்புவீங்களா மேடம்?
நம்புவேன்.
அதே மேடம் அவங்க மேலே மட்டும் நம்பிக்கை?
ஏன்னா அவங்க திருட மாட்டாங்க.
அதே மாதிரி தான் மேடம், வர எல்லாத்தையும் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா பாருங்கள், உங்களுக்கு பயமே இருக்காது. ஏன்னா அவங்க அவங்க பசியை பொறுத்துக்கிட்டு தான் உங்கள் பசியை போக்குறாங்க. புரிஞ்சுக்குங்க மேடம்.
புரியுதுப்பா. இனிமே நான் எந்த பசங்களையும் தப்பாக பேச மாட்டேன்.
ஆனால் ஒன்றே ஒன்று தான் மேடம், எங்கள் கஷ்டம் உங்களுக்கு புரியணுன்னா தினம் ஆறு மணி நேரம் வண்டி ஓட்டி பாருங்க, உங்கள் முதுகு உங்ககிட்ட பேசும்.
ஐயோயோ வேணாப்பா.
மேடம் சும்மா மேடம் பயப்படாதீங்க, எங்களுக்கு அதெல்லாம் பழகிருச்சு. சரி கிளம்புறேன் மேடம். ஆ அப்புறம் என்ன வெயிட் பண்ண வச்ச மாதிரி சாப்பாடு வெயிட் பண்ண வைக்காதீங்க, சூடு ஆறிடும், சாப்பிடுங்க.
அண்ணா நீங்களா?
ஹே பிரியா, எப்படி இருக்க?
நீங்கள் என்ன டெலிவரி ஓட்டுறீங்க?
வேலை எதுவும் கிடைக்கல, அதான்.
கவலைப்படாதீங்க, சீக்கிரம் வேலை கிடைச்சிரும்.
உன் தண்ணி கிடைக்குமா?
ஏ பிரியா.
அம்மா, இவங்க தான் சஞ்சய், எங்கள் ஸ்கூல் சீனியர். நீங்கள் பேசிட்டே இருங்க, நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
ம் சரிப்பா. வணக்கங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா தான் இருக்கேன். ஆமாம், இதான் டெய்லி வேலையா உனக்கு?
ஆ ஆமாங்கம்மா.
என்னது அம்மாவா? இங்க பாரு, மேடம்னு மரியாதையாக கூப்பிடு. அதான் நீ செய்கிற வேலைக்கு கரெக்டாக இருக்கும், புரியுதா?
சரிங்க மேம்.
அப்புறம் என் பொண்ணை பார்க்கறது பேசுறது இதுவே கடைசியாக வச்சுக்கோ.
ஐயோ மேடம், நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவன்
ஏய் சீ, நிறுத்து. உன்ன மாதிரி பசங்களை பற்றி எனக்கு தெரியாது. பணக்கார பொண்ணா பார்த்து பேசி அப்படியே மயக்கிறது.
அப்படிலாம் இல்லை மேடம்.
வேற எப்படி அப்படியே ரோடு ரோடா போற உனக்கு என் பொண்ணு கேக்குதா? ஆமா, என் ரேஞ்ச் என்னன்னு உனக்கு தெரியுமா? நீ எல்லாம் என் முன்னாடி நின்று பேசக்கூட தகுதி இல்லாதவன், தெரிஞ்சுக்கோ. இங்க பாரு, ஒன்னுத்துக்குமே வழி இல்லாததான் இந்த வேலையை பார்க்குற. இதையாவது ஒழுங்கா பாரு.
இந்தாங்கண்ணா தண்ணி. அம்மா, அண்ணாட்ட பேசிட்டீங்களா?
ம், நல்லா பேசிட்டேன்.
அண்ணா அது வந்து அப்புறம்
ஏய் பிரியா, வா போலாம்.
அண்ணாட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன்.
ஏய் பிரியா, சொன்னா கேட்க மாட்டே, வா போய் சாப்பிடலாம்.
ஆமாம்மா, போய் சாப்பிடுமா, போம்மா.
அண்ணா உங்ககிட்ட கொஞ்சம் டவுட் கேட்கணும்.
ஏய், இவங்கிட்ட போய் என்னடி டவுட் கேட்க போற?
அம்மா, இவங்க என் ஸ்கூல் சீனியர். இவங்க மார்க் இன்னும் யாருமே பிரேக்கே பண்ணதே இல்லை.
ஆ, அப்புறம் ஏன் சார் இந்த வேலை செய்கிறாரு?
வேலை எதுவும் கிடைக்கல மேடம், அதான்.
நல்லா தானே படிச்சிருக்க, அப்புறம் ஏன் வேலை கிடைக்கல?
கிடச்சிது மேடம், பிபிஓ கால் சென்டர் இப்படின்னு. ஆனால் நான் படித்ததுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே. நான் இத்தனை வருஷமாக படித்ததுக்கு IT field போகணுன்னு தான் ஆசைப்பட்டேன்.
அந்த பிபிஓ கால் சென்டர்ல வேலை செய்திருந்தாலாவது உனக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும்.
கரெக்ட் தான் மேடம். ஆனால் நான் அந்த வேலைக்கு போயிருந்தா எனக்கு அந்த வேலை போதுங்கிற மைண்ட் செட்டை கொடுத்துருக்கும். நான் இந்த வேலைக்கு வந்தனால தான் இன்னும் போகணும் போகணுங்கிற ஒரு மோட்டிவேட் கொடுக்குது மேடம்.
நல்லா இருந்தா சரிதான்.
நம்ம நல்லா இருக்கிறத விட நம்மளை சுற்றி இருக்கிற குடும்பம் நல்லா இருக்கணும் மேடம். அதான் எங்களை மாதிரி பசங்களாம் இந்த வேலைக்கு வந்துட்டுருக்கோம், நல்லா வர வரைக்கும்.
ம்.
ஆனால் ஒன்று மேடம், என் ரேஞ்ச் கண்டிப்பாக ஒரு நாள் மாறுங்கிற நம்பிக்கை இருக்குது. நான் என்ன தான் உயரத்துக்கு போனாலும் எனக்கு கீழே இருக்கிறவங்க ரேஞ்ச் பார்த்து பழக மாட்டேன் மேடம்.
ஏய் பிரியா, ஏதோ டவுட் கேட்கணும்னு சொன்னியே, கேளு.
அண்ணா, இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி வரும்? காலேஜில் படித்தது தானே வரும்.
ஏய், இது என்னடி கேள்வி? நீ படிச்சது தாண்டி வரும்.
ஐயோ அப்படி இல்லைங்கம்மா, சாரி, அப்படி இல்லைங்க மேடம். பிரியா, நீ படித்ததெல்லாம் எழுபத்தஞ்சு மார்க்குக்கு தான்.
அம் ம் ஆ
படித்தது மனப்பாடம் பண்ணியிருப்ப. ஆனால் இன்டர்வியூவில் கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். நீ படித்தது மனப்பாடம் பண்ணாமல் ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி பாரு, ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே. ம் தேங்க்ஸ்ண்ணா.
சரி நான் வரேன்.
ஆ.
சரிங்க மேடம், வரேன்.
ம்.